நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா ஸ்மைல் மேன். இதில் பார்த்திங்கன்னா சரத்குமார், கலையரசன், இன்னும் சில கோ ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகும். அந்த ஆக்சிடெண்ட்டில் என்ன சொல்ல வருவாங்கன்னா, ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு இருக்கிற ஞாபகத்தெல்லாம் மறந்துடுவார் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லுவார். இவர் என்ன பண்ணுவார்னா, தி சீரியல் சைக்கோ கில்லர்னு சொல்லிட்டு ஒரு புக்கு எழுதுவார். ஸோ அவருடைய ஞாபகத்தெல்லாம் மெமரி பண்ணி வச்சுக்கிற மாதிரி சில விஷயங்களை பண்ணுவார். இதில் வந்து அந்த மரியம் ஜோசப்ன்றவர் நடிச்சிருப்பார். சரத்குமார் வந்து ஒரு 4 பேரை ஃபாலோ பண்ண சொல்லுவார். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியரு, ஒரு ஸ்கூல் ஹெட்மாஸ்டரு, இவங்கெல்லாம் தப்பு பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண சொல்லுவார். பட் அந்த சீரியல் கில்லிங் பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாய் உதடுகளை கிழிச்சு ஸ்மைல் பண்ணுற மாதிரி நிறைய கொலைகள் நடக்கும். அந்த விஷயங்களை யார் பண்ணுறா அப்படின்றது தான் இந்த இன்வெஸ்டிகேஷன் தான் ஃபுல்லாக போயிட்டுருக்கும். இதில் சரத்குமார் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ரிலீவாக இருப்பார். திரும்பவும் போய் ஜாயின் பண்ணுவார் அதை கண்டுபிடிக்கிறதுக்காக. கதை பார்த்திங்கன்னா ஒரு சஸ்பென்ஸாகவே போகும். பட் பார்த்திங்கன்னா இதில் சாங்ஸ் எதுவும் அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அந்த ஸ்மைல் கில்லர் எதுக்காக அந்த கொலைகளை பண்ணுறான் அப்படின்ற விஷயத்த வந்து கிளைமேக்ஸில் சொல்லியிருப்பாங்க. அது யாருன்னா நம்ம கலையரசன் தான் வந்து மார்ச்சரியில் ஒர்க் பண்ணுற ஒர்க்கராக இருப்பார். அவர் என்ன சொல்லுவார்னா, என்னை பார்த்து சராசரியாக சிரிக்கிறவங்க அடுத்த டைம் வந்து சிரிக்க மாட்றாங்க, நான் பண்ணுற தொழில் அப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி அதுக்கான ஒரு ரீசன் சொல்லுவார். இனியா பார்த்தீங்கன்னா சரத்குமார் வீட்டுக்கு பக்கத்தில் குடியிருக்கிற ஒரு லேடி நர்ஸாக இருப்பாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்களும் நர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கலையரசன் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே அஃபேர் ஆகி லவ் பண்ணிகிட்டு இருப்பார். அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கும். இனியா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பொண்ணு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள தான் மேரேஜ் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா சரத்குமார் அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணுறதா இருக்கும். ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து கலையரசனை பிடிக்காது. ஸோ அதை பேஸ் பண்ணி இவர் வந்து அந்த பொண்ணையும் கொலை பண்ணிவிடுவார். ஒரு 4-5 வயசு பொண்ணு. ஸோ அதை பற்றி கதை நகரும் அப்படியே. இதில் பார்த்திங்கன்னா வந்து சரத்குமார் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த ஸ்மைல் மர்டர் யாருன்ற ஒரு ரொம்ப தேடல் போயிட்டுருக்கும். ஆனால் சர்வசாதாரணமாக கலையரசன் வந்து சரத்குமாரை டைரெக்டாக மீட் பண்ணி 2 பேருக்கும் ஃபைட் நடக்கும். அதுதான் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் இல்லாமல் சாதாரணமாக முடிச்சிருப்பாங்க கதையில். இது வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் தான். ஒரு புதுவிதமான கதை தான். மோஸ்ட்லி இதை பேஸ் பண்ணி ராட்சசன் அந்த மாதிரி சில படங்கள்லாம் வந்திருந்தாலும் இது வேறு மாதிரி ஜேர்னலாக தான் இருக்கும். ஓரளவுக்கு ஹாரர் சஸ்பென்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஹாரர் பிடிக்கும் அப்படின்ற ஆடியன்ஸுக்கு இந்த படம் பிடிக்கும். ஓகே, இந்த படத்தை ஒன்ஸ் டைம் வாட்சபிள் மூவி தான், ஒரு தடவை பார்க்கலாம். Okay, thank you.